Bhagyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு ஜெனி வந்து செழியன் கூட வாழ்ந்த இன்சிடென்ட் எல்லாமே நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. செழியன் கூட ஹாப்பியாக வாழ்ந்த லைஃப் எல்லாம் நினச்சி செழியனோட ஃபோட்டோவை வச்சு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. மரியம் அப்பா வராங்க. என்னம்மா உனக்கு மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கான்றாங்க. பின்ன இல்லையா மம்மி, நேற்று வரைக்கும் இந்த உறவு இருந்தது, இன்னைக்கு இந்த உறவு இல்லைன்னு ஆனதுக்கப்புறம் என்னால் என்ன பண்ண முடியும்னு தோணுது, எனக்கு எதுவுமே தோணலைன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி எழுறாங்க. ஆனால் உன்னுடைய அப்பா உன்னுடைய நல்லதுக்காக செய்வாங்கன்ற நம்பிக்கை உனக்கு இருக்கான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நம்பிக்கை வச்சு என்ன பண்ண முடியும், என்கிட்ட யாருமே இப்போ வரைக்கும் நீங்கள் ஒப்பீனியனே கேட்கல, என்ன செய்ய போகிறோம் என்ன ஏதுன்ற விஷயத்த இப்போ வரைக்கும் நீங்கள் என்கிட்ட கேட்கவே இல்லை. கேட்காத போது நான் என்ன சொல்லிட்டு உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு தோணுதோ அதை நீங்கள் தாராளமாக செய்யுங்க, நீங்கள் என்ன செஞ்சாலும் அதுக்கு நான் மறுப்பு சொல்லவே மாட்டேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் மரியம் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணுறாங்க. உடனே செழியனுக்கு மரியம் கால் பண்ணணும்னு ட்ரை பண்ணுறாங்க. செழியன் ஃபோனை எடுக்காம ஜெனியோட ஃபோட்டோ வச்சு இன்னொரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம பாக்கியா வராங்க. பாக்கியா வந்து சொல்லுங்கன்னதும் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லிட்டு மரியம் சொல்றாங்க. அப்படி என்ன முக்கியமான விஷயம் மரியம் பேச போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.